ஹலோ நண்பர்களே, நான் இன்றைக்கி Saravana store Saravana super store குரோம்பேட்டையிலேருந்து ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்ருக்க பட்டர்ஃப்ளை, என்னோடய butterfly bolt three burner gas stove வாங்கிட்டு வந்திருக்கேன். அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரிவ்யூ பார்க்கலாம். வாங்க நண்பர்களே. நம்மளோட பட்டர்ஃப்ளை கேஸ் ஸ்டவ் ரிவ்யூ பார்க்கலாம். இது வந்து சரவணா ஸ்டோரு குரோம்பேட்டையில் வாங்கினது. butterfly bolt இன்றைக்கி டிசம்பர் ஒன் வாங்கினது. December one two thousand twenty ஃபோரில் வாங்கினது. இன்றைக்கி தான், இன்றைக்கி மார்னிங் வாங்கினது. த்ரீ இயர்ஸ் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. I S O nine thousand one two thousand fifteen two thousand ஃபிஃப்டீனில் recognise பண்ணியிருக்காங்க. வாங்க நண்பர்களே, நம்மளோட யூ நம்மளோட கேஸ் ஸ்டவ் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என் லைஃப்பில் ஃபஸ்ட்டு நான் வாங்குகிற எக்ஸ்பென்சிவ் திங் எதுனா இந்த ஸ்டவ்வு தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கியிருக்கேன்.
பாருங்கள், நம்மள நம்மளோட அடுப்பு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதை நான் ரொம்ப நாளாக ரிவ்யூ பண்ணி பண்ணி நெட்டில் சர்ச் பண்ணி கடைசியாக குரோம்பேட்டையில் இருக்கிற சரவணா ஸ்டோரில் போய் வாங்கிட்டு வந்தேன். இதனோட ப்ரைஸ் எவ்வளோன்னா nine thousand sorry three thousand nine forty, மூவாயிரத்தி நோ தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா. ஃபோர் தௌசண்ட்க்கு சிக்ஸ்டி ருபீஸ் கம்மியாக கிடச்சிது. இந்த கவர் ஓப்பன் பண்ணால் இது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் பார்த்து பார்த்து ரொம்ப ஆசையாக வாங்கின கேஸ் ஸ்டவ் இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு. சில்வரில் இந்த மாதிரி மாடல் வந்து என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணிச்சு. இது வந்து butterfly bolt three பின்னு சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குல்ல. வாங்க இதை கட் பண்ணிடலாம். ஒரு ரிப்பனை கழட்டிட்டோம் நம்ம. இப்போ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க, ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி க்ளோஸ்டாக தான் இருக்குது. நல்லா ஸ்பேசஸ் நல்லா ஈவனாக இருக்குது. இந்த இந்த என்ன பர்னர், ஜம்போ பர்னர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஜம்போ பர்னர், அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி ஸ்பேஸ் ஈவனாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஜம்போ பர்னர். மொபைலில் பார்க்குறதுனால சின்னதாக தெரியலாம். இது வந்து ஜம்போ பர்னர் தான், பெரிய சைஸ் பர்னர் தான். இதை ஃபிட் பண்ணிடலாம்.
அப்புறம் ஒரு ஸ்மால் சைஸ் பர்னர் இருக்குது. இந்த பர்னர் வந்து இதுவும் சேம் தான். இது ஸ்மால் சைஸ் பர்னர். இந்த மாதிரி மாட்டிட்டு இந்த மாதிரி ஸ்மா பிளேட் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பர்னர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இது கீழே மாட்டுறதுக்கு, அதாவது ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக கீழே மாட்டுறதுக்காக நாலு புஷ் கொடுத்துருக்காங்க. இது கையாலே மாட்டிக்கலான்னு சொன்னாங்க. இருங்க மாட்டிட்டு காமிக்கிறேன். சரி, நம்ம வந்து மொத்தம் நாலு சைடும் ஹைட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நாலு புஷ் கொடுத்துருக்காங்க. இதை வந்து கையாலே நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம், ஸ்க்ரூ எதுவும் தேவையில்லைன்னு சொன்னாங்க. வாங்க நான் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.